தமிழக காவல்துறையின் 32வது டிஜிபியாக பதவி வகித்த shankar jiwal வரும் 31ஆம் தேதியுடன் பணி ஓய்வு பெறுகிறார். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தி கள்ளச்சாராய மரணம் சம்பவத்தில் துடிப்புடன் செயல்பட்ட shankar jiwal மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகள் என்ன? யார் இந்த shankar jiwal? பார்க்கலாம்.
தமிழ்நாடு காவல்துறையில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் 32வது டிஜிபியாக பதவியேற்றவர் shankar jiwal. உத்தரகண்ட் மாநிலம் அல்மோரா பகுதியை பூர்வீகமாக கொண்ட shankar jiwal 1990ஆம் ஆண்டு முதல் முறையாக மன்னார்குடியில் ஏஎஸ்பியாக காவல்துறையில் பணியை தொடங்கினார். BE mechanical engineer முடித்த இவர் PGDM management MS ஆராய்ச்சி படித்து முதுகலை பட்டம் பெற்று இவர் தாய்மொழி குமானி மொழியில் மட்டுமல்லாமல் தமிழ் மற்றும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றவர் ஆவர். படிப்பு முடிந்த சில ஆண்டுகளில் சயில் அதாவது Steel Authority of India, BEL அதாவது பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் ஆகிய முன்னணி நிறுவனத்தில் இன்ஜினியராக பணியாற்றியவர். அந்த வேலையை விட்டு IPS படிப்பை விரும்பி படித்தார். பின்னர் IPSஇல் தேர்வான shankar jiwal தமிழக கேடர் IPS அதிகாரியாக தொடங்கி 1994ஆம் ஆண்டு சேலம் புறநகர் பகுதியின் ASPயாக பணியாற்றினார். இதனையடுத்து 1995ஆம் ஆண்டு சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பதவி உயர்வு பெற்று பின்னர் மதுரை மற்றும் DSP 6வது பட்டாலியனில் பணியாற்றி 2000 ஆண்டு போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தென்மண்டல இயக்குநர் என பல்வேறு பொறுப்புகளை வகித்தார். Shankar Jiwalஐ பொறுத்தவரை அவரது பொறுப்பு காலத்தில் காவல்துறையினர் துடிப்புடன் செயல்பட்டனர். 2004ஆம் ஆண்டு DIGயாக பதவி உயர்வு பெற்று மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மண்டல இயக்குநராக பணியாற்றினார். இந்த காலகட்டங்களில் ஹெராயின் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தல் சம்பவத்தை கண்டறிந்து தடுத்து நிறுத்த முயற்சிகள் மேற்கொண்டனர். பின்னர் 2006ஆம் ஆண்டு திருச்சி மாநகர ஆணையராக பொறுப்பேற்ற இவர் இ-சலான்கள், ஒருங்கிணைந்த போக்குவரத்து மேலாண்மை அமைப்பு இவற்றுடன் பூட்டிய வீடுகளை SMS மூலம் கண்காணிப்பது உள்ளிட்ட அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். 2008இல் IGயாக பதவி உயர்வு பெற்று 2011இல் தமிழக உளவுத்துறை IGயாகவும் பணியாற்றிய shankar jiwal மாநிலத்தின் புலனாய்வு பிரிவுகளின் தொழில்நுட்ப கண்காணிப்பு திறனை நவீனமயமாக்குவதில் சிறந்து விளங்கினார். கடந்த 2015ஆம் ஆண்டு ADGPயாக பதவி உயர்வு பெற்று 2021ஆம் ஆண்டு சென்னை காவல் ஆணையராகவே பொறுப்பேற்றார். இந்த காலகட்டத்தில் சட்டம் ஒழுங்கு சரி செய்ததோடு போக்குவரத்து சீர்திருத்தங்களையும் போக்குவரத்து திட்டங்களையும் மேற்கொண்டார். இதற்கிடையே சத்தியமங்கலம் வனத்துறையில் அதிரடிப்படை தலைவராக 6 ஆண்டுகள் பதவி வகித்தார். அப்போது அந்நிய சக்திகள் ஊடுருவதையும் சட்டவிரோத சக்திகளையும் முற்றிலும் கட்டுப்படுத்தினார். மேலும் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த விவகாரத்தில் சென்னையிலிருந்து களத்திற்கே சென்று அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு சாராய விற்பனையில் ஈடுபட்ட முக்கிய குற்றவாளிகளை கூண்டோடு கைது செய்தார். காவல்துறையில் சிறப்பான சேவையாற்றிய Shankar Jiwalுக்கு 2017 மற்றும் 2019ஆம் ஆண்டு மத்திய அரசின் உயரிய விருதான ஜனாதிபதி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிலையில் 2023ஆம் ஆண்டு தமிழக காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக நியமிக்கப்பட்ட shankar jiwal வரும் 31ஆம் தேதியுடன் ஓய்வு பெறுகிறார். இதற்கான பிரிவு உபசார விழா சென்னையில் நடைபெற்றது. Shankar jiwal ஓய்வு பெறுவதை தொடர்ந்து தமிழ்நாட்டின் அடுத்த டிஜிபியாக காவல்துறை நிர்வாகப் பிரிவு டிஜிபி வெங்கட்ராமன் பொறுப்பு டிஜிபியாக நியமிக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அதோடு சீமா அகர்வால் எனும் பெண் அதிகாரியின் பெயரும் அடிபடுகிறது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்க உள்ளதால் இன்னும் சில மாதங்களுக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கட்டிக்காக்க வேண்டிய அவசியம் நிலவி வருகிறது. இந்நிலையில் அடுத்த டிஜிபி யார் என்ற கேள்வியை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எதிர்பார்த்து வருகிறது. Malaimurasu செய்திகளுக்காக செய்தியாளர் ராகவேந்தர்.